உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
எலெக்ஷனுடைய அந்த பிரச்சார தேதிகள் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இது இந்தியா முழுக்க 18வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 7 கட்டங்களாக ஏப்ரல் 19லேருந்து ஜூன் 1 வரைக்கும் இந்த எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடக்க இருக்குது. அதற்கான தேர்தல் பிரச்சாரம் நேற்றோட முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த பிரச்சாரம் முடிஞ்ச பின்னாடியும் சில கருத்து கணிப்புகள் வருது. குறிப்பாக ஏபிபி என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி சேனல் தந்தியுடைய அந்த ரிப்போர்ட்ஸு, தந்தியோடைய ரிப்போர்ட்ஸ்லாம் படிக்கும்போது அவ்வளோ ஹியூமராக இருக்குது. அந்த தந்தி என்ன சொல்ல வருதுன்னா, ஹியூமர் அப்படிங்கிறதோட என்னால் அதை ஹியூமராகவும் பார்க்க முடியுது, கொஞ்சம் விஷயங்கள் எடுத்துக்கொள்ளவும் முடியுது. ஒருவேளை இப்படி இருக்குமோன்னு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, தந்தியோடைய ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக பெரும்பான்மையை ஒரு மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்ட்டாங்க. இரண்டாவது இடத்துல பாஜக வருமாமா, அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருமாமா. பெரும்பான்மையான இடங்கள்ல திமுக விஸ் அதிமுக போட்டி இருக்காதாம, திமுக விஸ் பாஜக போட்டி இருக்குமாமா. தந்தி எது சொன்னாலும் எது பாஜக சார்புடைய நிலையை தான் சொல்லுவோம் நமக்கு தெரியும். ஸோ அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டா கூட, நம்ம சீரியஸாக இதை பார்த்தோம் அப்படின்னா கூட நிச்சயமாக அப்படிப்பட்ட சில உள்ளடி வேலைகள் நடக்குது. ஏன்னா நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துட்டீங்கன்னா அண்ணாமலைக்கான மெஜாரிட்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆப்பனண்ட்டில் இருக்கக்கூடிய திமுகவுடைய அந்த கேண்டிடேட்டுடைய பவரை வந்து டம்மி ஆக்கக்கூடிய முயற்சிகளில் பல நபர்கள் இருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை குறிப்பாக கோயம்புத்தூரில் வர்றது அப்படிங்கிறது ஒரு ஆபத்து. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், கோயம்புத்தூர் ஒரு குஜராத் மாடலாக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்னாலே சென்சிட்டிவ், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், திருப்பூர் பெல்ட் எல்லாமே நிச்சயமாக ஒரு ஆபத்தான சூழலை வருங்காலத்தில் ஏற்படுத்துங்கிறத முயற்சி இன்னைக்கு வரைக்கும் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்குது. கோயம்புத்தூர்ல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அது நேராக முஸ்லீம்கள் மேலே திணிச்ச ஒரு பிரச்சனையை உண்டாக்குறது. அப்போ கோயம்புத்தூர் என்பது சென்சிட்டிவாக இருக்கு. பாஜக அங்கே ரூல் பண்ண ஆசைப்படுது, பாஜக கலவரத்தை நிகழ்த்த ஆசைப்படுது, அதை வச்சு அரசியல் செய்யணும்னு ஆசைப்படுது அப்படிங்கிற ஒரு நீட்சியின் தொடக்கத்தின் உச்சபட்ச ஒரு நிலைப்பாடாகத்தான் இன்னைக்கு அண்ணாமலையுடைய இந்த செயல்பாடு காணப்படுது. மேபி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வெற்றியை அடைஞ்சிட்டா அது மிகப்பெரிய ஆபத்து கோயம்புத்தூர் மக்களுக்கு. குறிப்பாக அவங்க என்ன நினைச்சாங்களோ அது கோயம்புத்தூர் பெட்டில் நிறைவேற்றுவதற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ நிச்சயமாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாசிச எதிர்ப்பு ஓங்கி கொண்டிருக்கிற வேலையில அது சரியான முறையில் அமல்படுத்தி இந்த பாசிசத்தை கோயம்புத்தூர்லேருந்து அகற்றணும் அப்படிங்கிறத நம்மளை போன்ற நபர்களுடைய ஆசையாக காணப்படுகிறது. ஸோ இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் சிதம்பரம் தொகுதி. நிச்சயமாக சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொல் திருமாவளவன் சகோதரர் போட்டியிடுறது மற்றற்ற மகிழ்ச்சி. திருமாவளவன் அவர்கள் எம்பியாக இரண்டாவது முறையும் தேர்வு செய்யணும். ஏன்னா போன எலெக்ஷனில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சிதம்பரம் தனி தொகுதியில் இவங்களுக்கு பானை சின்னம் கொடுக்கப்படுது. அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் அவ்வளோ சிரமம். அதே மாதிரி பாமக பயங்கரமான டஃப் கொடுத்துச்சு. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த வேளையில் நிச்சயமாக திருமாவளவன் தோற்றே விடுவார் என்ற அளவுக்கு தான் போயிடுச்சு. ஏன்னா கவுண்டிங் வந்து விடிய விடிய நடந்துட்டு இருந்துச்சு, ரீகவுண்டிங் என்பது நடந்துகிட்டே இருந்துச்சு. இறுதியாக இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையால் தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019 முதல் முறையாக எம்பியாக செலக்ட் ஆகி நாடாளுமன்றம் தொல் திருமாவளவன் சகோதரர் போறாரு. ஸோ அதே ஒரு தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த முறை திமுக சைட்லேருந்து சில ப்ரெஷர் போடப்பட்டிருக்கு. ஏன்னா போன டைமு திமுக சரியான முறையில் ஒத்துழைக்கல. ஏன்னா புது சின்னம் வேற கொடுக்கப்பட்டிருக்கு, பானை சின்னம், அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் திருமாவளவனுக்கு பெரிய அளவு உதவி செய்யலைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை சில உதவிகள் செஞ்சிருப்பாங்க போல. எல்லாம் தாண்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களுடைய பிரச்சாரம், இன்னும் சில நபர்களுடைய பிரச்சாரம் எல்லாமே இன்னைக்கு நல்ல முறையில் போயிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு கூடுதலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொல் திருமாவளவன் அவர்கள் நடந்தே பிரச்சாரம் பல்வேறு இடங்கள் கிராம பகுதிகளில் போய் செய்தனால அவருடைய கால் பகுதி என்பது முற்று முழுவதுமாக வீங்கி இருக்கு. ரெண்டு காலும். அந்த புகைப்படங்கள்லாம் காணொலிகள்லாம் நீங்க சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க. அந்த அளவு கால் கடுக்கு நடந்து இன்னைக்கு வந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஓட்டுகளை சேகரித்து வருகிறார், சேகரித்து முடித்து விட்டார் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்ப நிச்சயமாக தொல் திருமாவளவன் அவர்களுக்கான ஒரு வெற்றி சதவீதம் அதிகமாக இருக்கு. தொல் திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் மீண்டும் போவதன் மூலம் இந்த தமிழகத்தில் ஒரு உண்மையான சக்தி, ஒரு உறக்க பேசக்கூடிய சக்தி, ஒரு நீதமான சக்தி மீண்டும் வந்து தேர்வு செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்ப நிச்சயமாக தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி அடைய வேண்டும், இரண்டாவது முறையாக ஒரு எம்பியா தேர்வு செய்யப்படணும் அப்படிங்கிறதுல நமக்கு நிச்சயமாக உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழல் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மற்ற தேர்தல் களங்கள் எல்லாமே பேச முடியாது. ஏன்னா எல்லாமே பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு அவங்கவுங்க தரப்புலேருந்து நியாயங்களை பேசியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான ஓட்டு சதவீதம் 2லேருந்து 5% கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. ஸோ அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தனுக்கு என்ன முடியுமோ, என்ன வாக்குறுதிகளை கொடுக்க முடியுமோ, மக்களை எப்படி கவர்ந்து பேச முடியுமோ அந்த விஷயங்களை செஞ்சுட்டாங்க. அதை தாண்டி பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது எல்லா எலெக்ஷன்ல நடக்கிற மாதிரி அசால்ட்டாக அங்கங்கே நடந்துட்டு இருக்குது. ஈஸியாக திமுக கொண்டு போய் எந்த அளவு சேர்க்குதோ அதே போன்று பல கட்சிகள் சேர்த்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி மக்களுடைய மனது என்ன சொல்லுது, மக்கள் எந்த பிரச்சனையால நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தன் ஓட்டு போடுறான்னு கேட்டால் நீ என்னது நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அவன் ஏன் ஓட்டு போடுறான்னு கேட்டீங்கன்னா நேரடியாக ஒரு விஷயத்தின் மூலம் பாதிக்கப்பட்டிருப்பான். அந்த பாதிப்பின் அந்த விரக்தியின் ஒரு உச்சபட்சமாக அவன் இந்த நபரை நான் தேர்வு செஞ்சேன்னா அவன் இந்த பிரச்சனையை தீர்ப்பான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஒரு நபர் வாக்கு செலுத்தணும். ஸோ அந்த மனோபாவத்தை தான் இன்னைக்கு சமூகத்தில் நம்ம கொண்டு வரணும். வெறும் பணத்தை மையமாக வைத்து இறுதி கட்டத்தில் அவன் கையில் யார் பணம் கொடுக்குறானோ அவன் தான் போய் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற நிலை இருந்துச்சுன்னா, அயோக்கியம் கொடுத்தாலும் சரி, இல்லை பாஜக ஆள் கொடுத்தாலும் எவன் கொடுத்தாலும் போகிற நிலை இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஆபத்து. ஸோ அவன் சுயமாக சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனை என்பது தமிழக மக்களுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ அவர்கள் சிந்தித்து செயலாற்றுவார்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஆட்சியாளரை தேர்வு செய்வார்கள். பாசிசத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவார்கள் அப்படிங்கிறத ஒரு மாற்று கருத்து கிடையாது. மேலும் என்னைக்கும் இந்த எலெக்ஷன் ஆகட்டும் அல்லது சாதாரண நாட்கள் ஆகட்டும், இந்தியாவுடைய வளர்ச்சி என்பதை எப்படி நம்ம குறியீடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியில நார்த் இந்தியா, சவுத் இந்தியான்னு இரண்டா நம்ம பிரிக்கலாம். ஏன்னா சவுத் இந்தியாவுடைய வளர்ச்சி தான் சொல்ல போனால் 60% மேலே காணப்படுது. ஏன்னா இங்கே கல்வியாகட்டும், மிச்ச கட்டுமான விஷயங்களாகட்டும் எல்லாமே ஒரு வளர்ந்த நிலையில இருக்குது, பண்பட்ட சமூகமாக மாற்றப்பட்டிருக்குது. ஆனால் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவர்களை ஓட்டுக்காக மட்டுமே பயன்படுத்தி விட்டு அவர்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொடுக்காம, கல்வியை கொடுக்காம, முட்டாள்களாக ஆக்கி, சில கொள்ளையர்களாக்கி, திருடர்களாக ஆக்கி, அவர்களை பட்டியலில் போட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் ஆக்கி, அவர்கள் எல்லாமே சவுத் இந்தியாவை நோக்கி வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு சூழலை வந்து நார்த் இந்தியாவை மாற்றி இருக்கு. குறிப்பாக இந்த மோடி பாஜக அரசு மாற்றி வச்சிருக்கு. ஸோ சவுத் இந்தியாவுடைய வளர்ச்சியோட நார்த் இந்தியாவுடைய வளர்ச்சி கூட தான் கல்வியிலையும் எல்லா விஷயத்திலும். அதனால தான் பகுத்தறிவு சிந்தனையோடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சவுத் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறாங்க. நார்த் இந்தியாவில் அந்த சிந்தனை இல்லாமல் அந்த அரசு அப்படி அவங்கள ஆக்கி வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த கால்குலேஷன்லேயே நம்ம கூடுதலாக பார்ப்பது என்னன்னா, இந்த பாஜகவுடைய அலை இருக்குல்ல, இந்த மோடி அலைன்னு சொல்லுவாங்கல்ல, 2024 கூடி அந்த அலை வீசிட்டு இருக்காங்கிறாங்கல்ல, இதில் சில விஷயங்கள் மாறி இருக்குன்னு என்னால் பார்க்க முடியுது. நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முன்ன அளவு இல்லாமல், அதாவது 2019 இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் இல்லாத அளவுக்கான ஒரு மாற்றம் நார்த் இந்தியாவில் மாறி இருக்கு. பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு என்பது. ஏன்னா அந்த மக்கள் ஓட்டு போடுறாங்க மதத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு அடிப்படையில், இல்லாட்டி இந்த ராமர் கோயிலையும் வச்சு ஓட்டு கேட்குறாங்க, போடுறாங்கன்னு வைங்க. ஆனால் இன்னைக்கு சுச்சுவேஷனில் அவர்கள் நேரடியாக விலைவாசியின் மூலம், அங்கே இருக்கக்கூடிய சேட்டன்மார்கள்லாம் ஜிஎஸ்டியின் மூலம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த பாதிப்பு, நேரடியான பாதிப்பு எவ்வளவு காலம் வந்து வெறும் மதத்தை மட்டுமே தூக்கி வச்சுட்டு ஓட்டு போடுற நிலையை தாண்டி என் வாழ்வாதாரமே பாதிக்குதே இவனால் அப்படிங்கிற அந்த நிலையில சில மக்களுடைய மனநிலை மாறி பாசிச எதிர்ப்பு என்ற நிலையில இந்தியா கூட்டணிக்கு, ராகுல் காந்திக்கு சார்புடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் பாசிசம் இந்த பூமியிலிருந்து அகற்றப்பட வேண்டும், வேறு இருக்கப்பட வேண்டும், வேறு இருக்கப்பட்டு ஒரு நல்ல ஆட்சி மலர வேண்டும். ஆப்போனண்ட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ரொம்ப நல்ல ஆட்சி நம்மளால் புகழலாம் முடியாது, எப்படி வேணாலும் மாறலாம். காங்கிரஸ் லீடிங்கில் வந்து காங்கிரஸுடைய எம்எல்ஏக்களை பாஜக வாங்கின காலங்கள்லாம் இருக்குது. சொல்லப்போனால் மல்லிகா அர்ஜுனா கார்கே, சொல்ல மறந்துட்டேன், மல்லிகா அர்ஜுனா கார்கே காங்கிரஸுடைய மூத்த தலைவர். இவர் ஒரு டேட்டாவை சொல்றாரு, கிட்டத்தட்ட 400க்கு அதிகமான எம்எல்ஏக்களை எம்பிக்களை என்ன பண்ணியிருக்குது கூட்டணி கட்சிகள், அதாவது பாஜக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே விலை கொடுத்து பாஜக வாங்கியிருக்கு கடந்த காலங்களில் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை போகிற போக்கில் பதிஞ்சுட்டு போறாரு. அப்போ இந்த எலெக்ஷனில் என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு இந்தியா கூட்டணியை நம்பி இருக்கக்கூடிய திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாகட்டும், இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்க காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், ஒருவேளை வெற்றி பெற்று போனால் கூட லீடிங்கில் கிடைக்கலன்னா இந்த எம்எல்ஏ எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கும் அளவுக்கு பாஜக சூழ்ச்சி செஞ்சு வச்சிருக்கு. ஸோ இது ஆபத்தான ஒரு தேர்தல் தான் என்ற ஒரு விஷயத்தை நம்ம நல்லா பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.